டெல்லியில் நடந்த குண்டு வெடிப்பில் சம்மந்தப்பட்ட சில முக்கியமான நபர்கள் துருக்கிக்கு போயிருக்காங்க. ஸோ இந்தியாவில் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸை செய்கிறதுக்காண்டி துருக்கியோட அரசாங்கம் ஸ்பான்சர் பண்ணுறதா ஒரு செய்தி ஒன்று சமூக வலைத்தளங்களில் மிகவும் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கு துருக்கியோட அரசாங்கமே அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷனை வெளியிட்டிருக்காங்க. மற்றும் நேத்தைக்கு நம்ம பார்த்த மாதிரி துருக்கி இந்தியா வரக்கூடிய ஆயுதங்களை பிளாக் பண்ண மாதிரியே துருக்கியை ஒட்டு மொத்தமாக காலி பண்ணுற அளவுக்கு, அதோட வெப்பன்ஸ் எக்ஸ்போர்ட்டில் ஒரு பெரிய பகுதியை அடிக்கிற அளவுக்கு நம்மளாலேயும் ஒரு காரியத்தை பண்ண முடியும். அது என்ன அப்படின்றது தான் இன்றைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல்ல துருக்கி நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்பாச்சி அப்படின்ற இந்த குறிப்பிட்ட ஹெலிகாப்டர்ஸை போயிங் நிறுவனம் உருவாக்கியிருக்கு. அந்த நிறுவனத்தால் ஒரு ஆண்டனோ ஏர்கிராஃப்டில் ஒப்பந்தம் போட்டு அதை யூரோப் வழியாக, துருக்கி வழியாக, மிடில் ஈஸ்ட் வழியாக வந்து அப்படியே இந்தியாவில் இறக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இதற்காண்டி அந்த போயிங் நிறுவனம் ஒரு ஆண்டனோ ஏர்கிராஃப்ட்டுக்கு அட்வான்ஸ் பேமெண்ட்லாம் பண்ணி அந்த ஏர்கிராஃப்ட்லேயே மூணு ஹெலிகாப்டர்ஸை டிஸ்மேண்டில் பண்ணி ஏற்றிருக்காங்க. ஏற்றி இது யூகே போயிட்டு யூகேலேருந்து டுவர்ட்ஸ் துருக்கியோட ஏர்ஸ்பேஸ் கிட்ட போகிறப்ப சுமாராக ஒரு ஆயிரத்தி அறநூறு நாட்டிக்கல் மைல்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் துருக்கியோட ஏர்ஸ்பேஸ் உங்களோட விமானத்துக்கு எங்களால் கிளியரன்ஸ் கொடுக்க முடியாது, இது ஒரு டெக்னிக்கல் ரீசன்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அது யூகேவுக்கு திரும்பி போயிருக்கு. அப்புறம் யூகேலேருந்து கிளியரன்ஸ் கிடைக்கல அப்படின்ற காரணத்தினால அங்கேருந்து திருப்பி மறுபடியும் யூஎஸ்க்கே போயிருக்கு. நீங்கள் நினைக்கலாம் ஏன் சுற்றி போகலாம்ல அப்படின்னு சொல்லி, ஏன் சுற்றி போகலாம், ஆனால் ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து நம்ம ப பறக்க வைக்கிறோம் அப்படின்னா அதற்கான கிளியரன்ஸை வந்து முன்கூட்டியே அறிவிச்சிருப்பாங்க, இந்தந்த ஏர்ஸ்பேஸ் வழியாக நாங்கள் பறக்க போகிறோம் அப்படின்னு. அண்ட் ஒரு கார்கோ ஏர்லைனுக்கு வந்து ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கார்கோ ஏர்லைன் இந்த பிளாட்டை போட்டதுக்கப்புறமா இதை கிராஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ டிஸ்டன்ஸ் ஆகுது, இதில் இத்தனை இடத்துல நாங்கள் வந்து நிறுத்தி ரீஃபில்லிங் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த ஏர்போர்ட்டுக்கான காஸ்ட் இருக்குது, ஃபியூலுக்கான காஸ்ட் இருக்குது, ஏர்ஸ்பேஸை பயன்படுத்துறதுக்கான காசு இருக்குது. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் சென்டர்கிட்ட இருந்து கோட் பண்ணுவாங்க. ஸோ எந்த ஒரு கார்கோ நிறுவனமாக இருந்தாலும் இப்படி ஒரு பெரிய ஏர்ஸ்பேஸ் ஒன்று பிளாக் ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் அவங்களால அதை கண்டினியூ பண்ண முடியாது. திருப்பி மறுபடியும் போய் நெகோசியேஷன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கான்ட்ராக்ட் போட்டு வேறு வழியாக தான் அவங்க ட்ரை பண்ணணும் கார்கோ டெலிவரி பண்ணுறதுக்கு. ஸோ அந்த காரணத்தினால தான் இதில் இவ்வளோ இடியாப்ப சிக்கல் இருக்கிறதுனால தான் அப்படி ஈஸியாக சுற்றிட்டுலாம் போகாமல் திருப்பி மறுபடியும் அந்த இடத்துக்கே போயிருக்கு. இதனால் டிலேஸ் ஏற்பட்டிருக்கு மற்றும் போயிங் நிறுவனத்துக்கு இதனால் ஒரு நஷ்டமும் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த நஷ்டத்தை வந்து யார் பேர் பண்ணுவா அப்படின்றது நமக்கு தெரியல. கான்ட்ராக்ட் டீட்டெயில்ஸில் வந்து நம்ம படித்து பார்த்தா தான் தெரியும், சென்டர் பேர் பண்ணுமா இல்லை ரிசீவர் பேர் பண்ணுமா அப்படின்றது. பட் இதனால் சில கோடிகள் வந்து நஷ்டம் ஆயிருக்கு இந்த அப்பாச்சி டீலை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்படி ஒரு நஷ்டத்தை பண்ண துருக்கிக்கு நம்ம கைமாறு செய்யணும் அப்படின்னா பங்களாதேஷ் அடித்தா முடியும்.
இவனை அடித்தா எப்படிடா அங்கே வலிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்களாதேஷ் ரீசண்டாக சுமாராக ஒரு பத்தாயிரம் கோடிக்கு துருக்கி கிட்ட இருந்து ஆயுதங்களை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதில் drones, short range surface to air missile and long range surface to air மிசைல்லாம் அடக்கம். ஸோ இந்த கார்கோ எல்லாத்தையுமே இந்தியா வழியாக தான் துருக்கியோட விமானப்படை ஆர் டர்க்கிஷ் ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமான டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்ஸ் பங்களாதேஷுக்கு டெலிவர் பண்ணணும். நம்மளை தாண்டி தான் போகணும். பங்களாதேஷை மூணு இடத்துல நம்ம சுற்று போட்டுட்டோம், நாலாவது இடத்துல கடல் தான் இருக்குது. ஸோ எல்லா டைமென்ஷன்ஸ்லையும் இந்தியன் டெரிட்டரின்றது பங்களாதேஷுக்கு முன்னாடி இருக்குது. நம்மளை தாண்டாமல் பங்களாதேஷுக்குள்ளே நுழையவே முடியாது. அப்படி நுழையணும்னா கடல் வழியாக தான் நுழைஞ்சாகணும். அதற்கு அவங்க ஸ்ரீலங்கா போய் ஸ்ரீலங்காவிலேருந்து திருப்பி மறுபடியும் பே ஆஃப் பெங்கால் வழியாக போகணும். ஸோ இந்தியாவாகிய நம்ம துருக்கிக்கு ஏர் ஸ்பேஸை டினை பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா பங்களாதேஷுக்கு அவங்க வெப்பன்ஸை அவ்வளவு சுலபமாக சப்ளை பண்ணவே முடியாது. அவங்க ஸ்ரீலங்காவில் ஒரு ஸ்டாப் எடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கிட்ட நம்ம நெகோஷியேட் பண்ணி பங்களாதேஷுக்கு ஆயுதம் ஏற்றிட்டு வர எந்த ஒரு விமானத்துக்கும் நீங்கள் ரீஃபில்லிங் பண்ணக்கூடாது, எரிபொருள் நிரப்பக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயங்களெல்லாம் பண்ணோம்னா துருக்கி ஆட்டம் கண்டுவிடும். ஏன்னா இது பெரிய அடி. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை வாங்கினது வந்து ஒரு சின்ன இஷ்யூ தான். ஏன்னா இந்த இஷ்யூ அதற்கப்புறமா சால்வ் பண்ணி சவுதி அரேபியா வழியாக கொஞ்சமாக ஏர் ஸ்பேஸை மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. இதனால நமக்கு ஒரு சின்ன லாஸ் தான் இருக்குது. பட் துருக்கி பங்களாதேஷை போய் அடையணும் அப்படின்னா இந்தியன் சப்கான்டினென்ட்டே சுற்றி போகணும் அப்படின்றப்ப அவங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படும். இதை தான் நம்ம டாக்டிக்கலாக அடிக்க போகிறோம். இது துருக்கியோட கார்கோ பிளேன் மட்டும் இல்லாமல், அதாவது மிலிட்டரி கார்கோ பிளேன்னு இல்லாமல், துருக்கி எத்தகைய பிஸ்னஸ் பங்களாதேஷோட பண்ணுறதாக இருந்தாலும், அது நார்மலாக இருக்கிற வேறு ஏதாவது மெட்டீரியல் சிவிலியன் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், ஆர் பண உதவி எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இந்தியன் ஏர்ஸ்பேஸ் வழியாக துருக்கிக்கு சொந்தமான எந்த ஒரு விமானங்களும் பங்களாதேஷுக்கு போகாது அப்படின்னு நம்ம போட்டோம்னா சோலி முடிஞ்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த துருக்கி, பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த மூணு பேரும் சேர்ந்து இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக எடுக்கக்கூடிய அலையன்ஸுக்கு நம்ம ஒரு பெரிய அடி கொடுக்கணும்னு நினச்சோம்னா இந்த மூணு பேரோட விமானங்களை நம்ம நம்மளோட ஏர்ஸ்பேஸில் பறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலே போதும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போரில் பாகிஸ்தானை கதற விட்ட ஒரு முக்கியமான சம்பவமே இந்த சம்பவம் தான், ஏர்ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணது தான். ஏன்னா நம்ம ஏர்ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா அவங்க நேராக ஸ்ரீலங்கா போய் ஸ்ரீலங்காவிலேருந்து மறுபடியும் மேலே வரணும் பங்களாதேஷுக்கு. திபெத் வழியாக வர முடியாது. ஏன்னா அந்த பகுதியில் ஹிமாலயாஸ் இருக்கிற காரணத்தினால் அங்கே எந்த ஒரு விமானமும் பறக்கக்கூடாது. விமானம் ஒரு இடத்துல பறக்கணும் ஒரு குறிப்பிட்ட நேரம் அப்படின்னா அதற்கு மினிமம் வந்து இத்தனை ஆல்டிடியூடாவது இருக்கணும் அப்படின்ற கணக்கு இருக்குது. பட் அங்கே average altitude I think twelve thousand ஃபீட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டுவெல் தௌசண்ட் ஃபீ ஃபீட் காரணத்தினால் அங்கே எந்த விமானமும் பறக்க முடியாது. ஸோ நார்த்துலேருந்து வரக்கூடிய ஆப்ஷனும் இந்த இடத்துல கட்டு, சவுத்துலேருந்து தான் வந்தாகணும். சவுத்தில் வர்றப்ப ஸ்ரீலங்கா தான் இருக்குது. ஸ்ரீலங்காவை பேசி நம்ம கைக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இவங்க இவங்களுக்குள்ள லாஜிஸ்டிக்ஸே நடக்காத மாதிரி நம்ம பண்ணிடலாம். ஸோ அந்த ஒரு ஆப்ஷன்ஸை நம்ம கூடிய சீக்கிரம் எடுக்கணும் அப்படின்றது தான் இப்போதைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லாரோட குமுறலாகவும் இருக்குது. பட் ஆக்சுவலாக இந்திய அரசாங்கம் இந்நேரம் முடிவு எடுத்திருப்பாங்க, துருக்கியிலேருந்து எந்த ஒரு மிலிட்டரி சம்மந்தப்பட்ட பொருட்களும் இந்தியன் ஏர்ஸ்பேஸ் வழியாக இனிமேல் போகக்கூடாது அப்படின்னு. அது நம்ம பார்க்கலாம். அதை தாண்டி மெட்டீரியல்ஸே வந்து மூவ்மெண்ட் இருக்கக்கூடாது இவங்க மூணு பேருக்குள்ளே அப்படின்னு நினச்சோம்னா நம்ம சூப்பராக பண்ண முடியும். அதற்கான கரெக்டான இடத்துல நம்ம இருக்கோம். அண்டு துருக்கியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்போ இந்தியாவில் சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி சமூக வலைதளங்கள்லையும் முக்கியமான ப்ரெஸ் மீடியா அவுட்லெட்ஸ்லையும் செய்தி வந்ததை கண்டு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் எந்த கண்ட்ரிக்கும் அகெயின்ஸ்டாக எந்த ஒரு ஆர்கனைசேஷனுக்கும் ஆதரவாலாம் பணம் கொடுக்குறதோ இல்லை பொருள் கொடுக்குறதோ கிடையாது. இது வந்து டார்கெட்டடாக துருக்கி இந்தியா ப பைலாட்ரல் ரிலேஷன்ஷிப்பை வந்து காலி பண்ணுறதுக்காண்டி சொல்கிற ஒரு விஷயந்தான். இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நாங்கள் இறங்கலை அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. பட் ஓப்பனாகவே காஷ்மீர் இஷ்யூவில் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், பாகிஸ்தான் மிலிட்டரிக்கும் பங்களாதேஷ் மிலிட்டரிக்கும் வெப்பன்ஸை சப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் துருக்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவில் என்ன பைலாட்ரல் ரிலேஷன்ஷிப் இருக்குது, அந்த பைலாட்ரல் ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றணும்னு இவங்க நினைக்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியலை. ஸோ இந்த மூணு கண்ட்ரியோட அலையன்ஸுன்றது இன்றைக்கி நமக்கு எதிராக திரும்பி இருக்கிற தருணத்தில் நம்மளால் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சம்பவம் அப்படின்னா ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணுறது தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.